ஆத்தூர் சுற்றுவட்டார மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 3/7/2025 அன்னைக்குங்க ஆத்தூர் வேளாண் சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 956 மூட்டைகள் மஞ்சள் விற்பனைக்கு பதிவானதுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 54,642 கிலோ விற்பனைக்கு பதிவாச்சுங்க. மொத்தம் 73 லட்சம் ரூபாய்க்கு மஞ்சள் வர்த்தகமாயிருக்குதுங்க. இதில் விரலி மஞ்சள் தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 11,869 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 14,899 வரைக்கும். கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டால், அதாவது 100 கிலோங்க, 11,099 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 13,069 ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள் 100 கிலோ கொண்ட மூட்டை 23,589 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 29,859 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.